வணக்கம். திருமந்திர தொடரை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் ஐம்பது கடவுள் வாழ்த்து பாடல்களினுடைய விளக்க உரையை கேட்டுவிட்டு வேதத்தின் சிறப்பியல்புகளை பற்றி திருமந்திரம் என்ன சொல்வது சொல்கிறது என்பதை பற்றி பேச ஆரம்பித்திருக்கிறோம். அதில் முதலாவது பாடலை இயற்றி திருமூலர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை அனைவருக்கும் பகிர்ந்திருக்கிறோம். அந்த வரிசையில் வேதத்தின் சிறப்பியல்புகளையெல்லாம் எடுத்து எம்புகின்ற இரண்டாவது பாடல். இந்த இரண்டாவது பாடலில் உண்மையான வேதியன் யார், வேதம் எதற்காக எப்படி சொல்லப்பட வேண்டும், உண்மையான வேதியன் யார், எதற்காக எப்படி சொல்லப்பட வேண்டும் என்பது எல்லாம் இதில் தெளிவாக இந்த பாடல் குறிக்கிறது. ஆக வேதத்தை பற்றி சிந்திக்கின்ற நாம் அனைவருமே இந்த பாடலை பற்றி தெரிய வேண்டியது அவசியமாகிறது. அந்த பாடல்: வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன், வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட, வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே, வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய், வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. இந்த பாடலை உற்று கவனித்து பாருங்க. படிக்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இன்பமாகவும் இருக்கும். முதல் வரி பூராமே வேதம் உரைத்தானும், முதல் வரியிலையும் முதல் இரண்டு சொற்கள் வேதம் உரைத்தானும், இரண்டாவது வரியிலையும் வேதம் உரைத்தானும், மூன்றாவது வரியிலையும் வேதம் உரைத்தானும், நான்காவது வரியிலையும் வேதம் உரைத்தானும். அந்த கடைசி ரெண்டு ரெண்டு வரிகளில் தான் அவர் வார்த்தைகளில் தான் அவர் சொல்ல வேண்டிய பொருளையே வைத்திருக்கிறார். வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன். இப்போ வேதியன்னா யாரு? வேதங்களை எல்லாம் பொருள் உணர்ந்து கற்று தேர்ந்து பொருள் உணர்ந்து மக்கள் விளங்கும்படியாக சொல்ல தெரிந்தவன்தான், கற்றுக் கொடுக்க தெரிந்தவன்தான் ஞான ஆசிரியன் அல்லது வேதியன் என்று அழைக்கப்படுகிறான். இப்போ வேதியன் என்றால் யார் அப்படின்னு தெரிஞ்சாதான் வேதம் உரைத்தானும் வேதியன் ஆயிலன்னு ஏன் சொல்றாரு அப்படின்னு நம்ம தெரிய வரும். இப்போ ஏன் சொல்றாரு வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன்? நான்கு வேதங்களை கற்று தேர்ந்து மற்றவர்கள் பயன்படும்படியாக புரியும்படியாக சொல்லக்கூடியவன் சதுர்வேதியன். நான்கு வேதங்களை கற்று தெரிந்து சொல்ல தெரிந்தவனுக்கு, மற்றவர்கள் விளங்கும்படியாக சொல்ல தெரியணும், அவனுக்கு நான்கு வேதங்களை கற்று தெரிந்தவனுக்கு சதுர்வேதியன் என்று பெயர்.
நான்கு வேதங்களையும் எல்லாராலும் படிக்க முடியாது அல்லவா? மூன்று வேதங்களை மட்டுமே தன் வாழ்நாளில் படித்து உணர முடிந்து மற்றவர்கள் பொருள் உணருமாறு சொல்ல தெரிந்தவன் திரிவேதியன் என்று அழைக்கப்படுகிறான். அதேபோல் இரண்டு வேதங்களை மட்டுமே தன் வாழ்நாளில் படித்து முடித்து மற்றவர்கள் விளங்குமாறு சொல்ல தெரிந்தவன் துவேதியன் என்று அழைக்கப்படுகிறான். சரியா, ஒரே ஒரு வேதம் மட்டும்தான் என்னால் படிக்க முடியாது, மற்றவர்கள் பொருள் உணருமாறு சொல்ல முடிகிறது என்று சொல்லவன் சொல்லக்கூடியவன் வேதியன் என்று அழைக்கப்படுகிறான். இப்போ சதுர்வேதியன், திரிவேதியன், துவேதியன், வேதியன் இந்த நாலு பேருமே வேதியன் ஆக மாட்டார்கள், ஞான ஆசிரியர் ஆக மாட்டார்கள். எப்பொழுது? வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன். மற்றவர்கள் பொருள் உணருமாறு எப்பொழுது அதை சொல்லத் தெரியவில்லையோ, மற்றவர்களுக்கு உணர்த்த முடியவில்லையோ, எப்பொழுது பொருள் பொருளை உணராமல் வார்த்தைகளை மட்டுமே உபதேசம் பண்ணி கொண்டு இருக்கிறானோ அவன் வேதியன் ஆக மாட்டான், ஞான ஆசிரியன் ஆக மாட்டான். அதைத்தான் சொல்ல வரார். சொல்லுக பாட்டின் பொருள் உணர்ந்து செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் பல்லோரும் ஏத்த பணிந்து என்று மாணிக்க வாசகரும் இதையே சொல்கிறார். எந்த மந்திரத்தை சொன்னாலும் பொருள் உணர்ந்து சொன்னால்தான் சொன்னதாக அர்த்தம். அதை போல இந்த நான்கு வேதங்களையும் பொருள் உணர்ந்து மற்றவர்கள் உணருமாறு சொல்லக்கூடியவன்தான் வேதியன் என்று அழைக்கப்படுவான். அந்த வேதங்களினுடைய பொருளை உணராமல் மற்றவர்களும் உணரும்படியாக சொல்லத் தெரியாதவன் வேதியன் என்று அழைக்கப்பட மாட்டான். அதான் வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன். வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட, இந்த மாதிரி மற்றவர்கள் விளங்குமாறு அவன் சொல்ல வேண்டும். அப்படி சொல்பவன் தான் வேதியன். மற்றவர்கள் விளங்குமாறு சொல்லத் தெரியாதவன் வேதியன் ஆகமாட்டான். வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய், வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய். அந்த வேதத்தில் ஒரு வேள்விகள் எப்படி செய்ய வேண்டும், சடங்குகள் எப்படி செய்ய வேண்டும், விழாக்கள் எப்படி நடத்த வேண்டும், கோயிலில் நடக்கக்கூடிய அந்த வழிபாட்டு முறைகள் எப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. அந்த வேள்விகளை நடத்தக்கூடியவர்கள், யாகங்களை நடத்தக்கூடியவர்கள், அந்த யாகங்கள் நடத்துவதற்குரிய வழிமுறைகள் என்ன அடிப்படையில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன, என்ன பின்பற்ற வேண்டும் என்பதற்கு என்ன காரண கைங்கரியம் உள்ளது, காரியம் உள்ளது என்பதை உணர்ந்து மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டுமே தவிர வேள்வியை நடத்துவதற்காக வேண்டி உதட்டளவில் மந்திரங்களை உபசரித்துக் கொள்பவன் வேதியன் ஆக மாட்டான். அதான் வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய். நீங்கள் வேள்வி செய்கிறதுக்காக வேண்டி உதட்டளவில் மந்திரங்களை உபதேசம் பண்ணுறது, வேதங்களை உபதேசம் பண்ணி கொண்டிருப்பது பிரயோஜனம் இல்லை.
அந்த வேதத்தின் நுணுக்கங்களையும் பொருள்களையும் யாகங்களும் வேள்விகளும் நடத்தக்கூடிய அந்த நெறிமுறைகள் எதற்காக சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதை உணர்ந்து பின்பற்ற வேண்டும். அந்த மந்திரங்களை எல்லாம் உணர்ந்து சொல்ல வேண்டும். உதட்டளவில் வேள்வியை நடத்தி முடிக்க வேண்டுமே என்பதற்காக சொல்லக்கூடிய சொல்லக்கூடியது அந்த வேதங்கள் பயனை தராது. வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய். நீங்கள் வீட்டில் பிறந்த நாளுக்கெல்லாம் ஆயுஷ் ஹோமம் வளர்ப்பீங்க, சுதர்சன ஹோமம் வளர்ப்பீங்க, நவக்கிரக ஹோமம் வளர்ப்பீங்க. ஒரு ஞான ஆசிரியன் வந்து அந்த தெய்வங்களை எல்லாம் ஆவாகனம் செய்து வைத்து கொண்டு அந்த மந்திரங்களை எல்லாம் சொல்லுவார். அந்த மந்திரங்களை முதல் முறை சொல்லும் பொழுதே நீங்கள் அவர்களிடம் அந்த பொருள் என்ன என்பதை கேட்டு தெரிய வேண்டும். கணபதி மந்திரம் சொல்கிறாருன்னா கணபதி மந்திரத்தினுடைய பொருள் என்னையா என்று கேட்க வேண்டும். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிளம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வஜமான்ய சுவாகா. அந்த ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிளம் என்பவை கணபதியினுடைய பீஜங்கள். அவைகளை சொல்லும் பொழுது கணபதி எழுந்தருள்வாய், வரவரத சர்வ ஜனமே வஜமான்ய சுவாகா, உலகத்தில் உள்ள மக்கள் அனைவருமே என்னை மதிக்குமாறு, என்னை அன்பு செய்யுமாறு உன்னை பணிந்து வணங்குகிறோம் என்று அதனுடைய பொருளை உணர்ந்து சொல்ல வேண்டும். அதே மாதிரி வேதம் வேள்விகள், எந்த வேள்விகள் செய்தாலும், இப்போ மன்னர்கள்லாம் வேள்விகள் செய்வாங்க, யாகங்கள் செய்வாங்க, அசுவமேத யாகம் செய்வாங்க, புத்திர காமேஷ்டி யாகம் செய்வாங்க. அப்போ அந்த ஞான ஆசிரியரிடம் அவர்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களினுடைய அந்த வேதங்களினுடைய பொருள்களை எல்லாம் உணர்ந்து சொல்ல வேண்டும். வெறுமனே வேள்வியை நடத்தி முடிக்க வேண்டும் என்று உதட்டளவில் மந்திரங்களை மட்டுமே உறக்க கத்திக்கொண்டு இருப்பவர்கள் வேதியன் ஆக மாட்டார்கள். யார் யாரெல்லாம் வேதியன் ஆக மாட்டார்கள், ஞானாசிரியன் ஆக மாட்டார்கள் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றாரு. வேதங்களை உதட்டளவில் பொருள் உணராமல் சொல்லிக்கொண்டு இருப்பவர்களும் பிறரை பொருள் உணருமாறு செய்ய தெரியாதவர்களும் வேதியன் ஆக மாட்டார்கள். பிறரை வழிநடத்துமாறு வேதங்களினுடைய பொருள்களையெல்லாம் கற்றுக் கொடுத்து எவன் ஒருவன் வேதங்களை சொல்கிறானோ அவன்தான் உண்மையான வேதியன். வேள்விகளையும் சடங்குகளையும் நடத்துவதற்கு உதட்டளவில் மந்திரங்களையும் வேதங்களையும் உச்சரித்துக் கொள்பவன் வேதியன் ஆக மாட்டான். வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. வேதம் உரைத்தான் மெய்ப்பொருளை உணர்த்த வேண்டும். சைவ சித்தாந்தத்தில் மெய்ப்பொருள் என்ன? பதி பசு பாசம், பரமாத்மா ஜீவாத்மா பாசம் என்ற தலை.
பரமாத்மாவில் இருந்து அவரவர்களுடைய வினைப்பயனுக்கு தக்கவாறு ஜீவாத்மா படைக்கப்படுகிறது. பரத்தில் இருந்து பிரிந்து வருகிறது இந்த ஜீவாத்மா. அது தாயை பிரிந்து வந்த கன்றுக்குட்டியைப் போல எப்பொழுதும் தாயான பரமாத்மாவை அந்த பதியை நோக்கி ஓடத்தான் எத்தனிக்க வேண்டும். ஆனால் பாசம், பற்று, ஆணவம், கன்மம், மாயை என்ற மலங்கள், காமம், விரோதம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இந்த இத்தனை விதமான கயிறுகளினால் அது இந்த உடம்போடு கட்டப்பட்டு கொண்டிருப்பதால் அது அந்த கட்டுக்களை அவிழ்த்து கொண்டு அந்த ஜீவாத்மா என்ற பசு தாய்ப்பசுவான அந்த பரமனிடம் ஒன்று சேர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் ஆணவம், கன்மம், மாயை விடுகிறோமோ, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் இவைகளை விடுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் வந்து ஒழுக்கமாக இருக்கிறோமோ, எப்பொழுதெல்லாம் வாய்மை மொழிகிறோமோ, எப்பொழுதெல்லாம் சிவயநம என்ன என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ, அப்பொழுது இந்த கயிறுகள் எல்லாம் ஒவ்வொன்றாக அறுபட்டு அந்த பசுவாகிய ஆன்மா ஜீவாத்மா ஓடிக்கொண்டு பரமாத்மாவிடம் சேர்ந்துவிடும். இந்த மெய்ப்பொருளை தன்னிடம் பாடம் கேட்க வருபவர்களுக்கு சொல்லத் தெரியாதவன் வேதியன் ஆக மாட்டான், ஞான ஆசிரியன் ஆக மாட்டான். அப்பன் யாரெல்லாம் வேதியன் ஆக மாட்டார்கள்? வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன். பிறர் உணருமாறு சொல்லத் தெரியாதவன், வேதத்தினுடைய பொருளை உணர்ந்து சொல்லத் தெரியாதவன் வேதியன் ஆக மாட்டான். பிறர் விளங்குமாறு எவன் சொல்கிறானோ, தான் எவன் பொருள் விளங்கி சொல்கிறானோ அவன் வேதியனாவான். வேதம் உரைத்தானும் வேதிய வேள்விக்காய். வேள்வியல், யாகங்கள், வழிபாட்டு முறைகள், சடங்குகள் இவையெல்லாம் செய்யும் பொழுது வேதத்தினுடைய பொருளை உணர்ந்து எவன் அந்த வேதத்தை உச்சரிக்கிறானோ அவன் வேதியனாவான். எவன் வேதத்தினுடைய பொருளை உணராமல் உதட்டளவில் மட்டும் சொல்கிறானோ அவன் வேதியனாக மாட்டான். வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. யாரு ஒருவன் சைவ சித்தாந்தத்தினுடைய உட்கருத்தை, அந்த வேதம் சொல்லக்கூடிய அந்த உட்கருத்தை மற்றவர்கள் விளங்குமாறு சொல்கிறானோ அவன்தான் வேதியன். ஆக வேதத்தினுடைய நுட்பங்களையும் பொருள்களையும் உணர்ந்து சொல்லக்கூடியவனே உண்மையான வேதியன். அவனே நான்கு வேத வேதங்களையும் கற்றுத் தேர்ந்தால் சதுர்வேதியன், மூன்று வேதங்களையும் கற்றுத் தேர்ந்தால் திரிவேதியன், இரண்டு வேதங்களை மட்டுமே கற்றுத் தேர்ந்திருந்தால் துவேதியன், ஒரு வேதத்தை மட்டுமே தெரியும் ஐயா என்றால் அவன் வேதியன் என்று அழைக்கப்படுவான். அதற்கு அழைக்கப்படுவதற்கு, ஞான ஆசிரியன் ஆகுவதற்கு அவன் வேதங்களினுடைய பொருளை முற்றிலுமாக உணர்ந்திருக்க வேண்டும். எந்த அடிப்படையில், எந்த காரணத்திற்காக இந்த வேதங்கள், இந்த மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பதை அறிந்திருக்க வேண்டும். அதை மற்றவர்கள் உணருமாறு சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த பாடல். வேதத்தினுடைய சிறப்புகளை எப்படியெல்லாம் சொல்ல முயற்சி பண்றார் பாருங்க திருமூலர்.
வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன், வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட, வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய், வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. வேதத்தின் சிறப்பு இன்னும் ஐந்து பாடல்களில் தொடர்ந்து வர இருக்கிறது. அன்பர்கள் இதையெல்லாம் கேட்டு அனுபவித்து மற்ற சைவ சித்தாந்த பிரியர்களுக்கும் இதை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு திருமந்திர பாடலை எடுத்துக்கொண்டு சந்திக்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நன்றி, வணக்கம்.